இன்றைக்கி வந்து நம்ம side dish Playlistல வந்து இட்லிக்கு ஒரு சாம்பார் பார்த்துடலாங்க. அதுக்கு வந்து 50 ml பாசிப்பருப்பு வந்து எடுத்து நான் கழுவி வச்சுக்கிறேன். நம்ம இந்த மெத்தடில் பண்ணும்போது சாம்பார் வழுவழுப்பாக இல்லாமல் நல்லா டெக்ஸ்சரோடு வரும். குயிக்காகவும் நம்ம வந்து பண்ணி முடிச்சிடலாம். இப்போ குக்கரில் வந்து ஒரு கப் நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். இந்த வந்து அளவு 250 ml இருக்குங்க. இதில் வந்து நம்ம பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வந்து நம்ம இதில் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஸ்டீம் வருதான்னு பார்த்துட்டு வெயிட் போட்டுடலாம். போட்டுட்டு நான் வந்து சின்ன அடுப்புக்கு வந்து நான் குக்கரை மாற்றிட்டேன். பருப்பு வேகிறக்குள்ளேயே நம்ம வந்து இந்த பக்கம் தாளிப்பு செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் மிளகும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டுக்கிறேன். நான் கடுகு வந்து போடலைங்க. துண்டு பெருங்காயமும் பெருங்காயத்தூளும் இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். கூட வந்து கொஞ்சமாக வந்து நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போட்டுனா போட்டுக்கலாம். குயிக்காக பண்ணணுங்கிறதுக்காக நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூட வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சுருளை வதங்கி வரட்டும். நல்லா வதங்கினோடனே ஒரு கப் வந்து நான் வெந்நீர் சேர்த்துக்கிறேங்க. 250 ml தான். இது நல்லா கொதிக்கட்டும். கூட வந்து நான் காரத்துக்கு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம் சிம்மில் வச்சு. அப்போ தான் நல்லா பச்சை வாசம் அடங்கி நல்லா வரும். சின்ன குக்கர் வந்து நான் சின்ன அடுப்புக்கு மாற்றி ஒரு 10 விசில் தொடர்ந்து விட்டுருக்கேங்க. சிம் பண்ணி வேக வச்சோம்னா பருப்பு வந்து நமக்கு வழுவழுன்னு ஆயிரும். உங்களுடைய தண்ணிக்கு வந்து நல்ல தண்ணியாக இருந்ததுன்னா ஒரு 5 விசிலில் கூட வெந்துடலாம். நீங்கள் எப்படி வேக வச்சு எடுப்பீங்களோ கொஞ்சம் வந்து டெக்ஸ்சர் நல்லா இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பருப்பை இது கூட வந்து கலக்கிக்கலாம். தாளித்து கொதித்து வர்றதுக்கும் பருப்பு வேகிறதுக்கும் டைமுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஓப்பன்லேயே கொதிக்கட்டுங்க. நம்ம சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை கிள்ளி போட்டு இறக்கிடலாம். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகக்கூடிய சாம்பாருங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து நமக்கு சூட் ஆகும். Thanks for வாட்சிங்.